பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த லெந்து நாட்கள்ல எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற பாதையை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே நேற்றைய தினத்துல இந்த பிலேயாமினுடைய வஞ்சகம், பிலேயாமினுடைய தவறான பாதை, தவறான போதனை, தவறான விண்ணப்பத்தை குறித்து நம்ம தியானிச்சோம். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கிருந்து எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் முதல் வசனத்துல, இதுவும் மோவாபிய எல்லைதான், ஆனா இங்க வந்து தங்குகிறார்கள். மோவாபை கடந்து வரும் பொழுது இந்த பாலாக் ராஜா பிலேயாம் தீர்க்கதரிசியை அழைத்து இவங்களை சபி என்று சொல்லுகிறார். ஏன்னா திரளான கூட்டம் பாருங்க, ஆறு லட்சம் புருஷர்கள், ஸ்திரீகள், பிள்ளைகள் என்றால் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் போகிற அந்த பாதையில இவர்கள் எல்லாம் அப்படியே சாரசாரையா போயிட்டு இருக்கும்போது இவன் அங்கே சபிக்க முயற்சி செய்கிறான், சபிக்க கூலி கொடுக்கிறான். ஆனால் கர்த்தருக்கு அது சித்தம் இல்லை. அந்த விண்ணப்பத்தை தேவன் கேட்கவில்லை. அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். ஆனால் அந்த ஜனங்கள் என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சித்தீமிலே தங்குகிறார்கள். எண்ணாகமம் இருபத்தி ஐந்து ஒன்று, இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கி இருக்கையில், இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில், ஏறக்குறைய சித்தீமிலே பாளையம் இறங்கி இருக்கிற அந்த ஒரு அர்த்தம் தான் இதற்கும் வரும். இப்போ சித்தீமில வந்து தங்குகிறார்கள். இவங்க சித்தீமில தங்குனது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா என்ன நடக்குது பாருங்க. ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோட வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். இதுதான் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி பாலாக்குக்கு சொன்ன ஆலோசனை, தவறான போதனை. அப்போ அவர்களுடைய பெண்களை இந்த பாளையத்துக்குள்ள தங்கி இருக்கிற இந்த பாளையத்துக்குள்ள அனுப்புறாங்க. எனவே இவர்கள் எல்லாம் அங்கே வேசித்தனம் செய்கிறார்கள். பிரியமானவர்களே, சித்தீமிலே தங்கியிருந்த இஸ்ரவேலர்கள் தேவனுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறார்கள். பிலேயாமின் தவறான அந்த வழியை பின்பற்றி இவங்க எல்லாரும் அங்கே வேசித்தனத்துல விழுகிறாங்க. இருபத்தைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், அவர்கள் தங்கள் தேவர்களுக்கிட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். நான் மூணு விஷயத்தை இங்க சொல்றேன், காண்பிக்கிறேன். இருபத்தைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், அருவருப்பான விருந்து. மோவாபியர்களுடைய தேவர்களுக்கு வைத்த விருந்திலே இஸ்ரவேலர்களை அழைக்கின்றார்கள். அருவருப்பான விருந்து. உங்களுடைய விருந்துகளிலே கவனம் இருக்க வேண்டும். எங்க விருந்துண்ணுகிறோம், யார் அழைக்கின்றார்கள், அந்த விருந்துக்கு நாம் போகணுமா, கவனிக்கணும். தவறான விருந்துகள், அருவருப்பான விருந்துகள் என்னைக்குமே நமக்கு ஒரு பின் விளைவை ஏற்படுத்தும். பாருங்க, டைரக்டா வந்து வேசித்தனம் பண்ண முடியாது. ஆனால் இவர்கள் எப்படி ஒரு மோசமான ஒரு காரியத்தை செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர்களை அழைத்தார்கள். வாங்க வாங்க வாங்க, எங்க ஊருக்குள்ள வாங்க, எங்க வீட்டுக்குள்ள வாங்க, ஏன் விருந்து சாப்பிடுங்க.
என்ன விருந்து? அது ஒரு அருவருப்பானது. மோவாபிய தேவர்களுக்கிட்ட பலிகளை அவர்கள் சாப்பிடுகிறார்கள். ஏற்கனவே கர்த்தர் சொன்னாரே, செய்யாதன்னு சொன்னதை இவங்க செய்யறாங்க அப்படின்னா அருவருப்பான விருந்து. அடுத்தது பாருங்களேன், ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். அருவருப்பான ஆராதனை, அருவருப்பான விருந்து, அருவருப்பான ஆராதனை. எல்லா இடமும் கூப்பிட்டா உடனே சாப்பிட போயிடக்கூடாது. கவனமா இருக்கணும். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அது என்ன விருந்துன்னு நீங்க பார்க்கணும். எதுக்காகன்ற அந்த எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கணும். அருவருப்பான விருந்து அவர்கள் அருவருப்பான ஆராதனைக்கு நேராக நடத்திடுச்சு. சரி, அருவருப்பான ஆராதனை அருவருப்பான செயலுக்குள்ள நடத்திடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவர்கள் வேசித்தனத்திலே விழுகிறார்கள். விருந்து ஆராதனைக்குள்ள கொண்டு போயிரும். அந்த ஆராதனை அங்கே அவர்களுடைய அருவருப்பான செயலுக்குள்ள நடத்திரும். இது ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகிருக்கும். எங்க சாப்பிட்றோம், யாரை ஆராதிக்கிறோம், என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுக்கு இங்க கோபம் வருது, வாதை வருகிறது, மரணம் ஏற்படுகிறது. பயங்கரமான சில, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் ஒரு மிக மோசமான ஒரு நிலை இங்கே ஏற்பட்டு விட்டது. இவ்வளோ ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை பாருங்க. இங்கதான் கர்த்தர் பினேகாஸை எழுப்புகிறார். பினேகாஸ், ஆரோனின் குமாரனாகிய எலெயாசாரின் மகன் பினேகாஸ். இந்த பினேகாஸ் என்று சொன்னால் வெண்கலவாய் என்று அர்த்தம். வெண்கலவாய். இருபத்தைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம், நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினேகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவிலே பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான். இந்த பினேகாஸ்கள் தான் இன்னைக்கு தேவை. தவறான ஆராதனைக்கும் தவறான விருந்துக்கும் தவறான செயலுக்கும் அங்கே விழுந்துவிட்ட ஜனத்தை மீட்கிறதற்கு இன்னைக்கு கர்த்தர் பினேகாசுகளை எதிர்பார்க்கிறார். யார் இந்த பினேகாஸ்? இவன் ஒரு ஆசாரியன், ஆரோனுடைய பேரன், இந்த எலெயாசாரினுடைய மகன். கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்று காரியத்தை இந்த பினேகாஸ் மூலமாய் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஒன்று, தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காட்டினவன். எப்படி? அங்கே எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு மீதியானிய ஸ்திரீயினிடத்திலே ஒரு மனுஷன் பாவம் செய்கிறான். அழைத்து கொண்டு அவன் கூடாரத்துக்குள்ள போறான் வேசித்தனம் பண்ணுவதற்காக. தேவனுக்கு எவ்வளோ பெரிய கோபம் மூண்டு இருக்கிற நேரத்துல பினேகாஸ் எழுந்து அவர்களை உருவ குத்தி போடுகிறான், கொலை செய்கிறான். ஏன்? என் ஆண்டவருக்கு பிடிக்காதது என் எல்லைக்குள் இருக்கக்கூடாது. இதுதான் பக்தி வைராக்கியம். இன்னைக்கு நம்ம பட்டயத்தை எடுத்து ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் தேவனுக்கு பிடிக்காதது என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்ற அந்த ஒரு காரியம் தேவை. யாக்கோபின் மகனாகிய லேவி தன் சகோதரியாகிய தீனாள் அங்கே அந்த சீகேமால் அவன் கரைப்படுத்தப்பட்ட பொழுது பாருங்க, உடனே கத்தி எடுத்துட்டு இம்மீடியட்டா போய் எல்லாத்தையும் வெட்டி போடுறதுக்கு போறான். அது அவனுக்குள் இருந்த வைராக்கியம். ஆனால் அதே லேவியை ஆண்டவர் தனக்காக பிரித்தெடுத்த பொழுது தேவன் சொல்றாரு, பட்டயத்தை எடு. எதுக்கு தெரியுமா? உன் சகோதரனை நீ வெட்டுன்றார். இது சாதாரணமான வார்த்தை அல்ல. உன்னை நீ பிரதிஷ்டை பண்ணிக்கொள், உன்னை நீ வேறுபடுத்திக்கொள். இன்னைக்கு நம்ம பக்தி வைராக்கியம் ஒருவேளை உலகத்துல காட்டலாம், ஆனால் தேவன் எங்க காட்ட சொல்ல தெரியுமா? தேவனுக்கு பிடிக்காத ஏதாவது ஒன்று உங்களுக்குள் இருக்கும் என்றால் பினேகாசுகளாய் எழுந்து முதலாவது அதை வேறறுக்க முயற்சி பண்ணுங்கள். முதலாவதாக தேவனுக்காய் பக்தி வைராக்கியம் காட்டினவன் இந்த பினேகாஸ். இரண்டாவதாக தேவனுடைய உக்கிரத்தை திருப்பினவன். என்ன பெரிய ஒரு அற்புதமான வார்த்தை, என் உக்கிரத்தை திருப்பினான் என்று வாசிக்கிறோம். அவ்வளவு கோபம், கோபத்தின் உச்சத்தில் இருக்கிற ஆண்டவரை இவன் அந்த கோபத்தை விட்டே திருப்புறான். சே, எனக்காக ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தினவன். இன்னைக்கு எத்தனை பேர் தேவனே நான் இருக்கேன்ப்பா, உங்களுக்கு நான் இருக்கேன்ப்பா, தயவு செய்து அழிச்சிடாதீங்க, நான் இருக்கேன் அப்படி சொல்றதுக்கு இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் இருக்கிறோம்? தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சித்தீமிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம், பினேகாசுகள் எழும்ப வேண்டும். தேவனுக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுகிற பினேகாஸ், தேவனுடைய உக்கிரத்தை திருப்புகிற பினேகாஸ். மூன்றாவதாக எண்ணாகமம் இருபத்தி அஞ்சு நாலுல பார்க்கிறோம், தேவனுக்காக நின்ற பினேகாஸ். எல்லாரும் பாவம் செய்கிறார்கள். பாருங்க, மோசே கிட்ட சொல்றாரு, ஜனங்களின் தலைவர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போ அப்படின்றார். ஆனா எந்த தலைவனும் போய் இந்த செயலை செய்யறதுக்கு போல. ஆனால் பினேகாஸ் போறார், பினேகாஸ் போறார். எல்லாரும் பாவம் செய்யும் போது பினேகாஸ் மட்டும் தேவனுக்காக நின்றான். ஒரே ஒரு தப்பை பண்ணலாம், ஆனால் நம்ம யார் தெரியுமா? நான் செய்ய மாட்டேன், நான் இப்படிதான் நிற்பேன்னு தேவனுக்காக நிற்க தேவன் நம்மளை அழைக்கிறார். தேவனுக்காக நின்றவன், தேவனுக்காக அவன் பக்தி வைராக்கியம் பாராட்டினவன். மூன்றாவது தேவனுடைய உக்கிரத்தை திருப்பினவன். இந்த பினேகாசை தான் இந்த நாட்கள்ல கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க, என்ன பினேகாசை மாத்துங்க, நான் ஒரு பினேகாசை போல உமக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டும், உங்களுக்கு பிடிக்காதது என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது, என் குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுங்க. ரெண்டாவது சொல்லுங்க, நான் எப்போதும் உங்க கோபத்தை ஆற பண்ணுகிற மனுஷனா என்னை மாத்துங்கன்னு கேளுங்க. மூன்றாவதாக நாம் தேவனுக்காக நிற்க வேண்டும். தனித்து நின்றாலும் பரவாயில்ல, தேவனுக்காக நிற்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினெட்டு. வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாய் இருக்கும், வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, எண்ணாகமம் இருபத்தைந்தாம் அதிகாரத்துல சித்தீம்ல ஒரு பினேகாசை நீங்க கண்டுபிடிச்சிங்க. உமக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டி உமக்காக நின்று உம்முடைய கோபத்தை திருப்பினானே. எங்கள் வாழ்க்கையிலும் இதை படிச்சுட்டு இதை கேட்டுட்டு நாங்க ஆண்டவரே அப்பா உம்மை கோபம் மூட்டுகிறவர்களாய் அல்ல, பினேகாசுகளாய் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நாங்க ஒரு பினேகாஸ் இந்த உலகத்துலன்றதை உணர்ந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.